ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு சாயப்பா, எங்களுடைய அருமை சாயப்பா, இன்றைக்கு இந்த Neet தேர்வை எழுதக்கூடிய எங்கள் பிள்ளைகள் அனைவருமே நல்லபடியாக தேர்வு எழுத வேண்டும். எழுதக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும். எந்த விதமான சஞ்சலங்களும் மறதியும் இல்லாமல் ஞாபக சக்தியோடு இந்த தேர்வை எழுதக்கூடிய அனைவருமே வெற்றி பெற வேண்டும். இந்த பிள்ளைகள் வெற்றி பெற்று நாளைக்கு நம்முடைய பாரத திருநாட்டிலே மிகப்பெரிய மருத்துவ வல்லுநர்களாக அவர்கள் மாற வேண்டும். அநேக மக்களுக்கு, ஜனங்களுக்கு, ஏழைகளுக்கு அவர்கள் உதவ வேண்டும். இன்றைக்கு எழுதக்கூடிய கிட்டத்தட்ட 15 லட்சம் மாணவ மாணவியர்கள் கண்டிப்பாக தேர்வடைந்து நம்முடைய இந்திய திருநாடு உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக உலக நாடுகளிலிருந்து இங்கு வந்து மருத்துவத்தை செய்து கொண்டு நலம் பெற வேண்டும். இந்திய திருநாடு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும். அத்தகைய வல்லுநர்களை சாயப்பா நீங்கள் உருவாக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து தேர வேண்டும். எங்கள் பிள்ளைகள் இந்த நாட்டையே நலம் பெற வைக்க வேண்டும். நீங்கள் அப்பா மிகப்பெரிய மருத்துவர். மருத்துவர்களெல்லாம் உங்களிடத்தில் வந்து பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறார்கள். அந்த மருத்துவர்கள் தைரியமாக ஒவ்வொரு சேவையிலும் ஈடுபடுகிறார்கள். இதோ வந்துவிட்டு சென்ற மிகப்பெரிய தொற்று, இந்த தொற்றிலிருந்து விடுபடுவதற்காக அவர்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் எங்கே இருப்போம்? நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்போமா அல்லது உயிரோடு தான் இருப்போமா? சாயப்பா அன்றைக்கு கோதுமை மாவை அரைத்து மருத்துவராக இருந்து சீரடி நகரத்தையே நலம் பெற வைத்தாரே, அதுபோல நம்முடைய சாயப்பா இன்றைக்கு இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அறிவியலில் மட்டுமல்ல, தொழிலில் மட்டுமல்ல, விவசாயத்தில் மட்டுமல்ல, இதோ இதோ இன்று நடக்கின்ற இந்த தேர்விலே நம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். இது நிச்சயம். சாயப்பா வாழ்த்துகிறார்.
சாயப்பா வாழ்த்துகிறார். கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகள் தேர்ச்சி அடைவார்கள். தேர்ச்சி அடைந்து வந்து இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே, நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே வாரா வாரம் செய்யக்கூடிய இந்த இலவச மருத்துவ உதவிகளை தொடர்ச்சியாக தினம் தினம் செய்வது மட்டுமல்ல, இந்த பிரார்த்தனை கோபுரத்தையே கீழே இருக்கிற அந்த பகுதியையே மருத்துவமனையாக, இலவச மருத்துவமனையாக மாற்றுவார்கள் என்பது நிச்சயம். இது நடக்கும். நம்முடைய பிள்ளைகளால் நடக்கும். நம்முடைய பிள்ளைகளால் முடியும். நம்முடைய சாயப்பா மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர். எத்தனையோ தொழு நோயாளிகளையும் எத்தனையோ மன நோயாளிகளையும் பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கும் வரம் கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கிற வள்ளல் நம்முடைய சாயப்பா, வழி துணை சாயப்பா. அவர் இருக்கின்ற பொழுது இந்த பிள்ளைகளுக்கு பயம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இன்றைக்கு நல்ல முறையிலே ஞாபக சக்தியோடு அழகான கையெழுத்தோடு எழுதி திருத்துபவரை மகிழ்வித்து, திருத்துபவரை திருப்திப்படுத்தி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரியிலே அவர்கள் கனவு கண்ட அந்த கல்லூரியிலேயே அரசாங்க உதவித்தொகையோடு கூடிய படிப்பை படித்து நம்முடைய வீட்டிற்கும் நம்முடைய நாட்டிற்கும் இந்திய திருநாட்டிற்கும் அரசாங்கத்திற்கும் நல்ல பிரஜைகளாக மாறுவார்கள். இங்கிருக்கின்ற பிள்ளைகளை அனைவருமே நம்முடைய சமுதாயத்திலே இருக்கின்ற நோய்களை எல்லாம் விரட்டக்கூடிய நல்ல தகுதியை சாயப்பாவினுடைய துணை கொண்டு பெறுவார்கள் என்பது நிச்சயம். நிச்சயம் அது நடக்கும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும், நிறைவேறியே தீரும். இது நிச்சயம். இதுதான் சத்தியம். நடக்கும், நடந்தே தீரும். நம்முடைய குடும்பத்திலும் ஒரு பிள்ளை மருத்துவராக மலருகிறது. அது வளருகிறது, நன்றாக வளருகிறது. அப்பா வழித்துணை சாயப்பா வழி கொடுக்கிறார். இதோ விழி திறக்கிறார். நம்முடைய பிள்ளை மருத்துவராக மலர்கிறது. நம்முடைய பிள்ளை மருத்துவராக மலருகிறது. அதை நாம் பார்க்கப் போகிறோம். நமக்கே மருத்துவம் பார்க்கப் போகிறது. நமக்கே மருத்துவம் பார்க்கப் போகிறது. நம்முடைய சாயப்பா அந்த பிள்ளைகளுடைய வழியிலும் வாழ்விலும் நிச்சயம் துணை இருப்பார். நிச்சயம் துணை இருப்பார். ஜெய் சாய்ராம்.